தமிழக கேரள எல்லையில் உள்ள முல்லைப் பெரியாறு அணைக்குள் முறைகேடுகள் நடப்பதாக கூறி கம்பம் நகரில் உள்ள தமிழக பொதுப்பணித்துறையினர் அலுவலகம் முன்பு பெரியார் வைகை பாசன விவசாய சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் முல்லைப் பெரியாறு அணை சிறப்பு கோட்டம் பொதுப்பணித்துறையினர் அலுவலகம் அமைந்துள்ளது. இந்த அலுவலகத்தின் முன்பு பெரியார் வைகை பாசன விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் அன்வர் பாலசிங்கம் மற்றும் தலைவர் மனோகரன் தலைமையில் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முல்லைப் பெரியாறு அணைக்குள் நிலவும் முறைகேடுகளை கண்டித்தும், அதிகாரிகளின் சட்ட விதிமீறல்களை கண்டித்தும், அணை ரகசியங்களை வெளியிட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் பெரியார் டேம் அப்படின்னு இருக்கு, அப்படின்னு இருந்துச்சு. சாமி அவர்கள் அந்த இருக்க வரைக்கும், எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியரா இருக்க வரைக்கும் அந்த போர்டு இருக்கு. சாமிவின் எஸ்சியா ப்ரொபோஷன் ஆகி மதுரைக்கு போன உடனே புதிதாக வந்தவர் என்ன செய்யறாரு? அந்த எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் பெரியார் டேம் அப்படின்னு இருக்கிற போர்டை கலத்துறாரு. எதுக்கு கலத்துறாரு? இந்த வண்டி எப்படி அடையாளம் கண்டு கொள்வாங்க? எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் பெரியார் டேம், அந்த அடையாளத்தை கலட்டி எடுத்துட்டு வெறுமனே கோபுரம் சின்னம் மட்டும் அதுல இருக்கு வண்டியில.
ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கம்பம் தெற்கு காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.